கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நூத்தி பதினஞ்சாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். யாருக்கு ஆசீர்வாதம் உண்டு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா, ஒட்டு மொத்தமா சுருக்கமா புரியும்படி ஆண்டவர் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோராயிருந்தாலும் சரி சிறியோராயிருந்தாலும் சரி அவர்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு சில மனிதர்கள் நம்மை ஆசீர்வதிப்பார்கள். முந்தையெல்லாம் கல்யாண வீடுகள்ல பெரியவங்க காலில் தொட்டு விழணும், விழுந்து வணங்கணும். அப்படி வணங்கலைன்னா பெரியவங்கெல்லாம் கோபிச்சுட்டு போறது உண்டு. நிறைய பேர் உண்மையா வாழ்த்துவாங்க, நிறைய பேர் என்ன இவன் காலை விழலையே அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சிலர் நினைப்பது உண்டு. இங்க வசனம் என்ன சொல்லுது? ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நம்ம ஆசீர்வதிக்கணும்னா நமக்குள்ள அவர் மேல உள்ள பயம் நமக்குள்ள இருக்கணும். அவர் மேல உள்ள பயம் நமக்கு இருந்துச்சுன்னா தீமையான காரியங்கள் நம்மகிட்ட வராது. இன்னைக்கு மனிதர்கள் நம்மை பார்த்து விடக்கூடாது என்று அந்தரங்கத்திலே தவறு செய்கிற மக்கள் இருக்கிறாங்க. எப்படியோ என் காரியம் வெளியே தெரியாது, ஆனா ஆண்டவருக்கு மறைவானவர் ஒண்ணும் கிடையாது. சவுண்ட் ரூமுக்குள்ள இருந்தாலும், சத்தமே வெளியே கேட்காத அறைக்குள்ள இருந்தாலும் கர்த்தர் அதை கவனிக்கிறவர். நான் எவ்வளவு ஏறி போனாலும் அங்கே என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை கவனிக்கிறார். இந்த உணர்வு நமக்குள்ள இருந்துச்சுன்னா தவறான காரியங்களை சிந்திக்க மாட்டோம், தவறானவற்றை பேச மாட்டோம். இந்த உலகத்துல காரியங்களை சாதிக்கணும் அப்படின்னா சில தப்பு செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. அதை சொல்லி சொல்லியே செய்கிற மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். என கண்பானவர்களே, நாம் கர்த்தருக்கு பயந்த வாழ்க்கை வாழ்வோமே என்றால் அவராகவே நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீராகவே எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறீர். நாங்கள் உமக்கு பயப்படுகிறதுல மட்டும் கவனமாய் இருக்க எங்களுக்கு அருள் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.